இது நாள் வரைக்குமே இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் என்னதான் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய நபராக தான் இருந்துகிட்டு இருக்காங்க இவருடைய வாழ்க்கையில கஷ்டம் வருதேன்னு மூளையில போய் முடங்கி கிடைக்கக்கூடிய நபர்களே கிடையவே கிடையாது என்ன நடந்தாலும் சரி நான் எதிர்த்து நிப்பேன் நான் போராடுவேன் என்னால முடியும் என்னால முடியாதுன்னா அது யாராலே முடியாது அப்படின்ற ஒரு வைராக்கியம் தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசி கழகம் மேசராசினுடைய வாழ்க்கையில மனசளவுல நிறைய கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கத்தாங்க செய்யுது இவருடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் வெளியில காமிச்சிக்கவே மாட்டாங்க இவங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கிட்ட கூட உன்னுடைய மனசு இருக்கிறதையும் என்கிட்ட சொல்லு உடைய கஷ்டங்களையும் கூட ஷேர் பண்ணிக்கோ அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரிங்க இவர்கள் யாருக்கிட்டையுமே எந்த ஒரு கஷ்டத்தையுமே ஷேர் பண்ணிக்கக்கூடிய நபராக இருக்க மாட்டாங்க எல்லாத்தையுமே தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய ஒவ்வொரு நாளிலுமே இவர்களுடைய வாழ்க்கையில புது புது கஷ்டங்கள் ஏற்படத்தான் செய்யும் அப்ப கூட அந்த கஷ்டங்களை வெளியே யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க காரணம் தன்னுடைய கஷ்டத்தை மத்தவங்கிட்ட சொல்லி மத்தவங்கள ஏன் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்ன்ற ஒரு பெரிய மனசில் கூட வச்சுக்கலாம் இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட மேசராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் என்பது வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொன்றுச்சு சொல்லலாம் அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க தங்கம் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுச்சு அப்படிவாங்க அது போலதாங்க மேசராசினுடைய வாழ்க்கையில வரலாறு காணாத அளவுக்கு கஷ்டங்கள் என்பது நாளுக்கு நாள் தான் இருக்கு அதாவது நேற்று ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை விட அதிகப்படியான கஷ்டத்தை இன்னைக்கு பார்க்க வேண்டிய நிலம் என்பது ஏற்படும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்யலாம்னு எடுத்தாலும் சரி செய்ய போனாலும் சரி செய்ய முயற்சி பண்ணா கூட அது இவர்களுக்கு பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டே தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய வாழ்க்கையில் எதுவுமே இவர்களுக்கு நிலையானதாக இருப்பதே கிடையாது எல்லாமே இவருடைய கையை விட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுது மேசராசிக்காருடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்ற சந்திச்சாட்டான முக்கியமாக தனக்கு பிடிச்சவங்களா தன்னை ஏமாத்துறதுக்கு அப்புறமா இவர்களுக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கல வெறுப்பான ஒரு வாழ்க்கையும் இந்த கேவலமான ஒரு வாழ்க்கையில இருந்து என்னைய கண்டிப்பா கூப்பிட்டுருக்க சாமி ஏனால இந்த இடத்துல வாழ முடியாதுன்னு எவ்வளவோ நாட்கள் அழுது இருக்காங்க புழம்பிருக்காங்க அந்த கடவுள்கிட்ட போய் வேண்ட கூட எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலைய கூட கூப்பிட்டுக்கோன்னு தான் சொல்லுவாங்க சாவை எதிர்பார்த்து காத்திருக்க சாமி அப்படின்னு ரொம்பவே மழை நொ நொறுங்கி அப்படியே மனசுல ரொம்ப காயப்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள எல்லோருமே சோதிக்கிறதாக செய்றாங்க கடவுளாக இருக்கக்கூடிய ஏன்னா மேசராசியினுடைய ராசி பேருந்து செவ்வாயாக இருந்தாலும் கடவுள் யாரும் முருகப்பெருமா முருகப்பெருமான வரைக்கும் சோதனையை அள்ளி கொடுப்பா அப்படிதாங்க இவருடைய வாழ்க்கையில சோதனைகளுக்கு பஞ்சமே கிடையாது அத்தனை கஷ்டங்களையுமே வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இப்படி இருக்கக்கூடிய மேசராசினுடைய வாழ்க்கை எனக்கு சாமி மாறும் எனக்குதான் ஆசைப்பட்ட மாதிரி என் வாழ்க்கையை வாழ்வேன்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு வாழ்க்கைங்க உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது நீங்க இதை நம்ப மாட்டீங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் இறஞ்சு இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள் சரி மேசராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நல்லதையும் ஏற்படுத்துகின்றதை பத்தி தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இதுவரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மேஷ ராசிக்கார நேர்களை இந்த மேஷ ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாம் அப்படி என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கொடுத்த அதாவது இவங்க வேலை பார்த்ததுக்கான அந்த சம்பளத்தை கூட கொடுக்காம ரொம்ப நாட்களாகவே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க இவர்களுக்கு பண கஷ்டம் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு ஆனாலும் இவர்களுடைய பணத்தை இவருடைய பண கஷ்டத்தை புரிஞ்சுக்காம பல நபர்கள் இவர்களை காயப்படுத்திக்கிட்டும் கஷ்டப்படுத்திக்கிட்டும் தான் இருக்காங்க இவர்கள் என்னதான் அவங்க கிட்ட போய் என்ன அண்ணா சார் தா தலைவா அப்படின்னு எவ்வளவுதான் கெஞ்சு பார்த்தாலும் சரி ஐயா அப்படின்னு கூட கெஞ்சு பார்த்தாலும் சரி இவருடைய வேலை பார்த்த கூலிய இங்க பழநபர்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டு தர மத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி இந்த மேசராஜனுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றிலுமான முற்றுப்புள்ளி தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் நீங்க தேடி அலைஞ்சங்க கஷ்டப்பட்டீங்க அவங்க கிட்ட எனக்கான உதவிகள் செய்யுங்கன்னு காலைல உளுந்து கேட்காத குறைய கேட்டேங்க ஆனா உங்களுக்குன்னு உதவி செய்ய யாரும் முன் வரவே இல்லைங்க அதுதான் யதார்த்தமான உண்மை ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க இது நாள் வரைக்கும் உதவிகள் கேட்டும் யாரும் உதவி செய்யலும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான உதவிகள் என்பது கிடைக்க போகுது நீங்க எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் சரிங்க அதுல உங்களுக்கான வெற்றிகள் என்பதும் நிச்சயமா உண்டாகும் இனி யாரிடமும் இவர்கள் கையேந்து நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்காது மேசராஜிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இது வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக தீரப்போகுது எவ்வளவோ நாட்கள் தொழில் கஷ்டங்கள்னால நீங்க ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க முக்கியமா தொழில் பிரச்சனைனால நீங்க வீட்டுக்கு போகாம மறைமுகமா வாழக்கூடிய நிலைமைக்கு கூட தள்ளப்பட்டிருந்தீங்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு பயம் அவ்வளவு பயம் இது இப்படி நஷ்டமாயிடுச்சு இனி நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையா அப்படின்ற அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த ராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் இந்த கஷ்டத்துல இருந்து இவர்களால் வெளியே வர உண்மை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற முற்றிலுமான பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் கிடைக்க போகுது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நஷ்டப்பட்ட இந்த மேசராசிக்காரர்களுக்கு இனி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபகரமானதாக இருக்க போகுது தொழில முழுவதுமான முன்னேற்றங்களை சந்திப்பாங்க தொழில இனி பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அதையடுத்து மேசராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கைன்றது ஒவ்வொரு நாளுமே கோபத்தையும் வெறுப்பையும் தான் காமிக்க வச்சுச்சு முக்கியமா திருமணம் ஆயிட்டேன்ற ஒரு விஷயம் தாங்க சந்தோஷம் மற்றபடி அந்த வாழ்க்கையில திருமணத்துல சந்தோஷம் என்பது இல்லை முக்கியமா பிடிக்காத திருமணத்தை பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய நிலைமை தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தனக்கு பிடிச்சவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்துச்சு ஆனா குடும்பத்தினுடைய கட்டாயத்தினாலும் குடும்பத்தினுடைய பிடிப்பினாலும் தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு பிடிக்காத ஒரு நபருடன் சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படி வாழும்போது அந்த வாழ்க்கையாவது மா சந்தோஷமா இருக்கும் நரக வாழ்க்கையோட கொஞ்சமாவது நல்லதா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க ஆனா வாழ்க்கையில நாட்கள் கடக்க கடக்க அந்த வாழ்க்கையே நரக வாழ்க்கையாக போனது மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வரைக்குமே மேசராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள கணவனும் சரி மனைவியும் சரி கேட்பதே கிடையாது அவங்க என்ன சொன்னாலும் சரி நான் என்ன சொல்றேன்னா தான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி விடாபுடியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு முக்கியமா இவர்கள் புகுந்த வீட்டுக்கு போயிருக்கும் போது அந்த புகுந்த வீட்லையும் சரி பிரச்சனைகள் தான் இல்ல இவங்களுடைய வீட்டுக்கு அதாவது ஒரு ஒரு நபர் புகுந்த வீட்டுல ஆக இருக்கக்கூடிய பெண் ஒரு வந்திருந்தாலும் தெரியும் இந்த ஆணுக்கும் பிரச்சனைதான் இவருடைய கணவன் மனைவி வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்ல முடியுங்க புரிதல் என்பது இல்லாமலே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமாக இவங்க கல்யாணமாகி சில வருஷங்கள் ஆகியிருந்தாலும் அந்த உறவுகள் என்பது சேர்ந்து இருந்ததே கிடையாது அதாவது குழந்தை பார்க்க இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கல சந்தோஷங்கள் எதுவுமே நடக்கல இதனால் பல உறவுகள் பல நபர்கள் வரல பேதி கிண்டல்கெல்லாம் செஞ்சுருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது நீங்கும் முக்கியமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்நிய நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளாக காண்பீர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் உண்டாகும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டாக போகுது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு குழந்தை பந்துச்ச சாமியான நோய் ரொம்ப அதிகமாக இருக்கு குழந்தைகளுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஆனா தீர்வை இல்ல சாமி அங்கே எத்தனையோ கடவுளை வேண்டும் அப்படின்னு போது உங்களுக்கு வாழ்க்கையில தீர்வு எடுத்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நோயினுடைய தாக்கம் என்பது முழுவதுமாக நீக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் இனி வரக்கூடிய காலங்களில் சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை இருக்குதுங்க அது என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த நோயினுடைய தாக்கம் உடல் அளவுல ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திருக்கு இந்த நோயினுடைய தாக்கத்தால இவர்கள் பல நாட்கள் வேலைக்கு செல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்க்கான பிரச்சனைகள் முற்றிலுமாக தீரும் இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் மேசராசிக்காரர்கள் நோயினுடைய தாக்கத்தால ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்களுக்கான தீர்வுகள் என்பது நிச்சயமா இருக்க போகுதுங்க இனி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு இதையோ நடக்காத ஒரு விஷயம் போல யோசித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் முக்கியமாக நோயினுடைய பிரச்சனைகள் தீரும் கடன் பிரச்சனைகள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளை வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வார்கள் மேசராசிக்காரர் மேசராசினுடைய தேவையில்லாத சில குழப்பங்களால வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்குவதற்கு குடும்பத்தாருடைய உதவி என்பது பெறுவார்கள் அது மட்டுமில்ல மேசராசைக்காரர்கள் இனி ஒரு முடிவு எடுத்து ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்ற போது அதை எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிக்க வைப்பார்கள் ஏன்னா இவருடைய குணம் என்பது அப்படிப்பட்டதான் இவங்களை ரொம்ப நபர்களுக்கு பிடிக்கும் நிறைய நபர்கள் இவங்க கூட அன்பாவும் பாசமாவும் வளர்ந்து பேசுவாங்க ஆனா என்ன பிரச்சனைனா இவர்கள் பேசக்கூடிய இடங்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாத சில வார்த்தைகளை கோபத்திலையும் விளையாட்டாகவும் கூறுவாங்க அப்படி கூறுற வார்த்தைகள் இந்த மேசராசிக்காரர்களுக்கு பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் இதற்கு முன்பு வரைக்கும் கொடுத்துருக்கு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது ஏற்பட்டு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் ஆக்கி கொண்டு எல்லோர் முன்பும் மரியாதை மிக்க ஒரு நபராக மேசராசிக்காரர்கள் வளம் வர ஆரம்பிப்பார்கள் மேசராசினுடைய கஷ்டங்கள் தீர்மா தீராதாரம் பயந்துகிட்டு இருந்தீங்களே இதனால் வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட பயத்தை விட்டுட்டு நிச்சயமா சொல்ல முடியும் உங்களுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரி துயரங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் இனி மேசராசிக்காரர்கள் எதை பற்றியும் அதிகமாக உயர்ச்சி மாற்றப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கை இனிதாங்க தாங்க போவே போகுது நம்பிக்கோடு காத்திருங்கள் இது நாள் வரைக்கும் காத்திருந்தா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கல ஆனா இனி நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே இல்லை நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதை நடக்கட்டும் அந்த முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கட்டும் நிச்சயமா சொல்ல போனா முருகப்பெருமான் உங்களை ஆசீர்வதிக்க போறாருனாலே பல சோதனைகளை கொடுப்பார் அந்த சோதனைகள்ல நீங்க வெற்றி பெற்றீங்க அப்படின்ற போதுதான் உங்களுக்கான நல்ல எல்லா விதமான நன்மைகளையும் செய்து கொடுப்பார் ஏன்னா முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமே அப்படித்தானே முடிஞ்சா நீங்க முருகப்பெருமானுடைய ஆறுவேடை வீட்டில் உங்களுக்கு எந்த வீடு பக்கத்துல இருக்குதோ அந்த வீட்டுக்கு போயிட்டு வாங்க முடிஞ்சிச்சுன்னா முக்கியமா நம்ம சொல்லக்கூடிய கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் முருகப்பெருமானுடைய கோவில் தான் திருச்செந்தூர் தான் அது ஏன் திருச்செந்தூர் திருச்செந்தூர் அப்படின்னு நம்ம எப்பவுமே சொல்றோன்னா மற்ற கோவிலுக்கு செல்லும் போது ஏற்படியாக இருக்கும் வரும்போது இறங்கபடியாக இருக்கும் அதாவது படிகளை சொல்றேன் ஆனா இந்த திருச்செந்தூர் முருகனை வேண்ட சொல்லும் போது மட்டும்தான் படிகள் போகும்போது இறங்குபடியாகும் வரும்போது ஏற்படியாகும் இருக்கும் வாழ்க்கையில நம்ம போகும்போதே மேலே மேல ஏறோம் அப்படின்ற போது சரி ஆனா போது இறங்கிட்டோம் அப்படின்னா அது சரியானதாக இருக்காது ஆனா வரும்போது நீங்க முருகப்பெருமானை சந்திக்கும் போது இறங்கிட்டு முருகப்பெருமனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்சி அப்புறமா நீங்க ஏற்படியில செல்லும் போது அந்த வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட